Welcome back to syed View, welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி கத்தார் ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயங்கர பிஸியாச்சு. நான் என்றைக்குமே வந்து காலையில் எங்கள் ஓனரை கொண்டு வந்து விடும்போது அப்படியே மேலே போய் விட்டுட்டு அப்படியே அந்த வழியாக போயிடுவேன். ஆனால் இது வந்து கீழே உள்ள அரைவல், சரிங்களா? ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சரியான டிராஃபிக்கு, மேலே உள்ள ரோடை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? அதனால் வந்து வண்டிகளை வந்து பார்க்கிங் சைடில் மாற்றி விட்டுட்டாங்க வண்டியை. அப்போ நேராக எங்கள் ஓனரை, அதாவது இந்த அஹமது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, அதாவது தோஹா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு பழசு, இது வந்து அகமது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, சரிங்களா? இது வந்து புதுசு புதுசு. அப்போது புதுசு கட்டுனதில் இருந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நடந்தது இல்லை. எங்கள் ஓனரை கொண்டு வந்து இப்படி விட்டதில்லை. நான் நேராக பிஸ்னஸ் கிளாஸில் பிளாட்டினம், சரிங்களா? இங்க பாருங்கள், எல்லாருமே இங்கிட்டு தான் வராங்க. பிஸ்னஸ் கிளாஸில் பிளாட்டினம். ஸோ அந்த பிளாட்டினம் இதில் கொண்டு போய் விட்டுட்டு லக்கேஜை எடுத்து வச்சேன். அதோட சொல்லிட்டாங்க, சார் சார் நீங்கள் எடுத்து வைக்காதீங்க, எங்களுக்கு நாங்களே எடுத்து வச்சுக்கிறோம், அங்கே ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, சரி பாப்பா நான் போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஓகே சரி இதை பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடுத்தாரு. அதோட கையை கொடுத்துட்டு வந்துட்டேன். ஏன் ஃபஸ்ட் டைம் வந்து அவங்க பார்க்கிங் வழியாக வந்திருக்காங்க. ஸோ வெளியில் வந்து பாருங்கள் எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சரியான கூட்டமாக இருக்கு பாருங்க. வண்டி எல்லாமே இந்த பக்கம் தான் அங்கே மாற்றி விட்றாங்க. நல்ல வேளை நமக்கு வந்தோடனே பார்க்கிங் கிடச்சிச்சு. பார்க்கிங் பண்ணிட்டேன். பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து இறங்கி ட்ராலி எடுத்துக்கிட்டு லக்கேஜ் கிக்கேஜ் எல்லாத்தையும் அவங்களுக்கு இது பண்ணிவிட்டு அனுப்பி விட்டாச்சு கைஸ். இப்போ வீட்டுக்கு போகணும். ஓனர் சொன்னார், 1 hour free தான் செய்யுது பார்க்கிங்கே, கவலைப்படாத அப்படின்னு சொன்னார். 1 hour ஃப்ரீயா? 1 hour ஆயிடுச்சுன்னா 15 ரியாலு, 1 ஹவருக்குள்ளே தான் உங்களுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே நம்ம கிளம்புவோம். ஓகேங்களா? புரியுங்க. எல்லாத்துக்குமே அவசரம் தாங்க. என்ன பண்ணுறது? அங்கே ரெண்டு இங்கிலீஷ்கார குழந்தைங்க வந்து பார்க்குதுங்க, இவன் என்னடா பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே கைஸ், இப்போ நான் வந்து சொல்லிடுறேன் என்னன்னாக்கா, அங்கே இப்போ தான் மேலே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்கள், மேலே ஓப்பன் ஆகி போய்கிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி ஓப்பன் இல்லைங்க. நிறைய எக்ஸிட்டு, நம்ம இந்த எக்ஸிட்டை பிடிச்சி போயிடுவோம். மே எக்ஸிட்டில் போனோம்னாக்கா அங்கே டிராஃபிக் இருக்குது. இதை வந்து நமக்கு இந்த ஏரியா ஃபுல்லாக அத்துப்படி, சரிங்களா? நம்ம ஓனர் வந்து கூட்டிகிட்டு வர்றது இந்த இருக்கிறவங்க கிரவுண்ட் ஃப்ளோரு. இங்கேருந்து எங்கள் ஓனர் வந்து அவர் அரைவல் ஆகும்போது கூட்டிகிட்டு வர்றது. டிபார்ச்சருக்கு வந்து இந்த பார்க்கிங்க்கு எனக்கு சம்மந்தமே இருக்காது. அப்படியே நேராக போவேன், டிபார்ச்சர் பிஸ்னஸ் கிளாஸில் இறக்கி விடுவேன், அப்படியே போயிட்டே இருப்பேன்.
இன்னைக்கு தான் தெரிஞ்சிச்சு பிஸ்னஸ் கிளாஸ்லேயே பிளாட்டினத்தில் போகிறாங்க அப்படின்னு. அதாவது சில்வரு, கோல்டு, அதுக்கு அடுத்து பிளாட்டினம் பார்த்துக்குங்க. அவங்க வந்து அது வந்து எப்படின்னா இருக்குது, எப்படி இருக்குதுன்னாக்க உங்களுக்கு வந்து இது வச்சுருக்காங்க உள்ளாக்க வந்து தனித்தனி கவுண்ட்ரு. ஆனால் பிஸ்னஸ் கிளாஸு வேறு லெவலியா கவுண்ட்ரு இப்படி இருக்குது. நம்ம உண்மையிலே ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து கத்தார் ஏர்வேஸு அது வேர்ல்டு நம்பர் 1 இப்போ ஏர்கிராஃப்டில் வந்து. ஸோ அப்படி இருக்கும்போது நல்லா சர்வீஸ் பண்ணுவாங்க. ஸோ துருக்கிக்கு போகிறாங்க, ஒரு 4.5 மணி நேரம், 4:40 நிமிஷம் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட கத்தார் டு இந்தியா மாதிரி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஃப்ளைட்டுகள்லாம் நிறையா விட்டுருக்காங்க. கிடந்த ஃப்ளைட்டெல்லாம் எடுத்து இருக்காங்க பாருங்கள். ஃப்ளைட்டு பாப்பா ஃப்ரீயாக என்னன்னு. ம்
ये आगे जाइए, 8 हो गया, जाइए ना उत्तर तक।
ஆ அபியா ஆ ஓகே, ஃப்ரீ தாங்க நமக்கு பார்க்கிங்கு. ஒரு மணி நேரம் ஆகலை இல்லை நமக்கு, அதனால் வந்து பிரச்சனை இல்லை. முதலாளி சொன்னார், சில இது அவருக்கு தெரியும், சில இது தெரியாது பாருங்கள். அதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸில் இருந்துச்சு. பட் நம்ம வந்து அரை மணி நேரத்துக்குள்ளே வந்தாச்சு. அதான் கண்டாக்கா அந்த ராத்தா ஹே. அங்கே பாருங்க டிராஃபிக்கை. ஐயோ, நான் வரும்போது அந்த அளவுக்குலாம் டிராஃபிக் இல்லைங்க. ஃபுல் டிராஃபிக் கத்தாரில். இன்னைக்கு ஃப்ரைடே, எல்லாருமே வெக்கேஷன் போகிறாங்கல்ல, அதனால் வந்து ஃபுல்லாக டிராஃபிக்காக தான் இருக்கேன். அப்படியே கொஞ்சம் நம்ம முன்னாடி போய் பார்ப்போமா? இல்லத்துக்கு கொஞ்சம் பிடிங்க. ரைட் ஹேண்ட் மட்டும் எடுத்துட்டோம் போச்சு. ஐயையோ, திருப்பிக்கிட்டு பார்க்கிங் வழியாக சுற்றிக்கிட்டு தான் வரணும். அங்கே வர பார்க்கிங்க. சரி, ரோடை பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு. மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா அல்லா. இந்த இவன் பாருங்க, 60க்கு மேலே போனீங்கன்னா இவன் பொழிச்சுன்னு போட்டுருவான். ஓ, அங்கே பாருங்க டிராஃபிக்கே. நல்ல வேளை நம்ம ஓனரு 4:30க்கு முன்னாடியே வந்தார், இல்லைனாக்கா அவ்வளவுதான், அங்கேயே நின்றுக்க வேண்டியதுதான் டிராஃபிக்கில். எவ்வளோ டிராஃபிக்கு. நான் வரும்போது கிட்டத்தட்ட 4-5 ஃப்ளைட்டுக்கிட்ட அரைவல் ஆச்சு. இந்த இப்போ ஒரு ஃப்ளைட்டு அரைவல் ஆகுது. கொஞ்சம் நம்ம ஸ்லோ பண்ணியிருந்தோம்னாக்கா கரெக்டாக அந்த இடத்துல வச்சு பார்த்துருக்கலாம் ஃப்ளைட்டை. நமக்கு அந்த குடுப்பினை வைக்கலை. சரி, ஓகே, ரைட்டு. வர்றது எல்லாமே கத்தார் ஏர்வேஸ் தான்.
கார்கோ செக்ஷன்லேயே எத்தனை ஃப்ளைட்டை அடுக்கி போட்டிருக்காங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 ஃப்ளைட்டுக்கிட்ட கிடக்குது. என்னங்க இவ்வளோ தூரம் நிற்கிது பார்க்கிங், இது டிராஃபிக்கு. ஸோ மக்களே, இன்றைக்கி இப்போ வந்து சம்மர் டைம், அதனால வந்து எல்லாருமே வெக்கேஷன் போகிறாங்க. அதனால் நீங்கள் ஊருக்கு போகிறதா இருந்தால் நைட்டு எப்படி தெரியலை, பட் பகலில், ஏன்னா எல்லோரும் இந்த துருக்கி, இந்த லண்டனு, அமெரிக்கா இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகும்போதெல்லாம் வந்து இந்த மார்னிங்கில் தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வந்துக்கிட்டு நீங்கள் முன்கூட்டியே கிளம்பிடுங்க. நீங்கள் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் போர்டிங் போடணும். 3 மணி நேரம், அதாவது உங்களுக்கு வந்து 8 மணிக்கு ஃப்ளைட்டு, 5 மணிக்கு நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு வரணும் அப்படின்னாக்கா 3:30 4 மணிக்கே கிளம்பிருங்க வீட்டை விட்டு. நான் வந்து 1 ஹவர் அரை மணி நேரம் பிடிக்கும், எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அதில். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம நேராக சாய் முக்கில் போயிட்டு ஒரு சாய் ஒன்று குடிச்சிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு ஒன்று போகலாங்க. இப்போ மணியும் 5:27, அதாவது 5:30 ஆக போகுது. போகலாமா கைஸ்?
இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:15ங்க. நான் காலையில் ஏர்போர்ட்டில் விட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தேன்னா, வீட்டுக்கு வந்துட்டு சாயமுக்கில் போயிட்டு ஒரு டீயை குடித்தேன். டீயை குடிச்சிட்டு அதோடு வந்து என்ன பண்ணேன், படுத்து தூங்கினேன். படுத்து தூங்கிட்டு கரெக்டாக 10 மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் பல்ல மறுபடிக்கும் விளக்கெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் என்ன செஞ்சேன், கொஞ்சம் டீ வந்துருச்சு, டீயை போட்டு குடித்தேன். டீயை குடித்தேன். டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு அப்படியே போய் சும்மா தொழுதுட்டு அப்படியே வந்தாச்சு. வந்துட்டு நமக்கு தான் வேலை இல்லையே, சும்மா இங்கே எனக்குன்னா இவ்வளோ வேலைகளை அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்தேன். இன்றைக்கி நான் வந்து எங்கேயுமே வெளியில் போகலை. நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி நான் வந்து வெளியில் போகலை. ஏன் போகலை அப்படின்னாக்கா, ஸோ சாயந்தரம் வந்து அண்ணன் இப்போ வந்து ஃப்ரெண்டுங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அது போக இப்போ அண்ணன் வரேன்னு சொல்லியிருந்துச்சு ரியாஸ் அண்ணன், அதுக்கப்புறம் காமில் பாய், இஸ்மாயில் ப்ரோ எல்லோரும் வந்து நைட்டு டின்னருக்கு வந்து இங்கே வந்து சாப்பிட போகிறோம். ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் வந்து 3 பேர் வரேன்னு. அவங்க வந்தோடனே டின்னர் ஸ்டார்ட் பண்ணணும். மீன் வந்து இஸ்மாயில் ப்ரோ வந்து கொடுத்துருந்தாரு. என்ன மீன்னாக்கா மாவுளா மீன், சரிங்களா? அது வந்து இங்கிலீஷில் வந்து ஜெட் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஜெட் ஃபிஷ். ஸோ அந்த மீன் தான் நம்ம ஊரில் வந்து அது வந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, சூப்பராக இருக்கும். மாவு மாதிரியா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கு தான் மா ஊலா அப்படின்னு. ஊலா அப்படின்னாக்கா நீட்டமாக இருக்கிறது, மா அப்படின்னாக்கா மாவாக இருக்கிறது, அது மா ஊலா அப்படின்னு சொல்லுவோம். அந்த இதை வந்து மீன் குழம்பு வச்சுருக்கிறேன். அவன் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே ஒன்றா சாப்பிடும்போது ஸோ உங்களுக்கு காட்டுறேன் கைஸ். ஓகே கைஸ், இப்போ வந்து மணி கரெக்டாக 3:27. சஹர் முடிஞ்சிச்சு. என்ன ப்ரோ சஹர் வச்சுருக்கீங்களா, என்ன ரீசன், என்ன இது அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு 16, ஸோ ஹஜ்ஜி பெருநாள். அதுக்கு முன்னாடி நம்ம ஹஜ்ஜி பெருநாள் வாழ்த்துக்கள் syed View சார்பாக நம்ம சொல்லிக்கிறோம். இப்போ தான் வந்து சஹர் முடித்தோம். சஹர் சாப்பிட்டு முடித்தாச்சு. ஃபஜர் தொழுதுட்டு அப்படியே வந்து கொஞ்ச நேரம் அப்படியே படுத்து, கொஞ்ச நேரம் இல்லை, கொஞ்சம் நல்லா படுத்து தூங்க வேண்டியதுதான். ஆமாம்.